அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இப்போ நாங்கள் பேச போகிற நபரோட பேர் வந்து ஷேக் அல் ஹாஃபில் அஸ்ஹர் ஃபலாஹி. அக்கரைப்பத்து அல் ஈசா பள்ளிவாசலில் ஒரு ஜும்மா பயணம் ஒன்று செஞ்சுக்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் இருபதாம் தேதி. இந்த ஃபலாஹி, அதாவது இவன்ட பேரை வந்து இவர் அவர் இவருக்கு மறுவாதி கொடுக்கறதுக்கு என்ன மனசு வந்து இடம் கொடுக்குது இல்லை. இதே மாதிரி ஆளுகளுக்கு என் ஸ்டைல் இப்படி தான். ஈரானுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண வானம். ஏனெண்டா ஈரான் வந்து ஒரு ஷியா முஸ்லீம் நாடா, அவங்க ஷியாக்கலாம், அவங்களோட தலைமத்துவத்துக்கு கீழே எங்களை போவானமும் சொல்கிறாங்க. யார்? இந்த ஃபலாயி. இவ்வளவு காலமாக பெலஸ்தீன் மக்களை அநியாயமாக கொண்டு குமிக்கிற நேரம் இந்த மூதேவியெல்லாம் வாயை பொத்தி கொண்டு தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டு கிழமைக்கு முந்தி பதினாலாயிரம் சிறுவர்கள் பசியில் மௌத்தா போனாங்க. அந்த நேரமெல்லாம் இவனோட வாயை பொத்தி கொண்டு தான் இருந்தாங்க. இப்போ இவனோட அண்டா வாயை திறந்துட்டான். எரும மாட்டு மூதேவிகள் இவர்களுக்கெல்லாம் நான் மௌலவின்னு சொல்லவே மாட்டேன். கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாதவன்கள். அடே ஷியா முஸ்லீம் சுன்னி முஸ்லீம்னு பார்க்குறதுக்கு இதாடா தருணம். இஸ்ரேல்காரனுக்கு எதிராக ரஷ்யா அடித்தாலுமோ இல்லாட்டி சைனா அடித்தாலுமோ யூதர்களுக்கு எதிராக நாங்கள் அந்த நாட்டுக்கு சப்போர்ட். அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவோம். முதல்ல இந்த பலாய் என்ன பலாயை கழுவுறான்னு கொஞ்சம் கேட்டுட்டு வாங்க.
பலஸ்தீன் மக்களை அழித்தொழித்த யூதர்கள் அழிக்கப்படுவது நான் மீண்டும் சொல்கிறேன், அது முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சியான விடயம், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. முஸ்லிம்கள் சந்தோஷம் அடைய வேண்டிய விடயம் யூதர்கள் அழிக்கப்படுவது. ஏன்? எங்களுடைய உம்மத்துகளை அறுபதாயிரம் சிறுவர் பெரியவர் பெண்கள் என்று பார்க்காமல் பாமர மக்கள் உட்பட அனைவரும் என்ன செய்தார்கள்? அழித்தார்கள். அப்படியான யூதர்கள் அழிக்கப்பட வேண்டும். அவர்களை அழித்தவர்கள் ஷியாக்களாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்களை எல்லை மீறி புகழ்கின்ற விடயத்திலே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். எங்களுடைய ஈமானுக்கு அது தகுதி கிடையாது. உறவுகளே. ஏன்? ஈமானை போக்கக்கூடிய நச்சு கருத்துக்களை கொண்டவர்கள் மாத்திரம் என்பதாக கிடையாது. எங்களுடைய அன்னை ஆயிஷாவை விபச்சாரி என்று இன்றும் தூக்கிக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு இன்றும் அவர்கள் மீது சாபம் உண்டாகட்டும் என்று சபிக்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் என்ன செய்கிறார்கள்? சபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை நாங்கள் லீடர்களாக நோக்குவது, முஸ்லிம் உம்மத்தின் தலைமைத்துவமாக நாங்கள் நோக்குவது மிக பிழையான விடயம் என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஈரான் எங்களுடைய நாட்டுக்கும் பல விடயங்களை செய்திருக்கிறார்கள், வெவ்வேறு நாடுகளுக்கும் உதவி செய்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் வேறு விஷயம், அது அரசியல் விஷயம், அது கிடையாது. இந்த விஷயம் நாம் முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் என்ற பார்வையிலே அவர்கள் எங்களை ஆள தகுதியானவர்கள் கிடையாது. அவர்கள் ராஃபிலா கொள்கையிலே இன்றும் பெரும்பான்மையானவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது நான் சொன்ன இவ்வளவு நம்பிக்கையிலையும் இருக்கக்கூடியவர்கள் ராஃபிலாக்கள் என்று சொல்லப்படுவார்கள்.
அந்த கொள்கையிலே இன்றும் பலர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஷியாக்கள் மிக முக்கியமானவர்கள், பெரும்பான்மையானவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை, அல்லாஹ் தஆலாவின் அடியார்களே, பலஸ்தீன் மக்களுக்காக ஒரு பொழுதும் அவர்கள் தாக்கி இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அப்படிப்பட்டவர்கள் கிடையாது, நாங்கள் அவர்களுக்கு எதிரிகள். ஏனென்றால் ஈரானிலே இருக்கக்கூடிய அஹ்லு சுன்னாக்கள் கூட அவர்களை அடக்கி ஒழித்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த ஷியாக்கள் நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். ஈரானிலே ஒரு ஐந்து ஆறு வீதம் என்ன செய்கிறார்கள்? அஹ்லு சுன்னாக்கள் இருக்கிறார்கள். எங்களை போன்ற முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள்? இருக்கிறார்கள். அவர்களை அடக்கி ஆண்டு கொண்டு அந்த ஷியாக்கள் இருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலாவின் அடியார்களே, இஸ்லாமிய வரலாற்று நடிகளும் ஷியாக்கள் முஸ்லிம்களுக்கு எதிரிகளாக இருந்து வந்திருக்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை நாங்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
மை மக்களே, இவரோட ஃபுல் பயானை வந்து நான் போடலை. ஏண்டா கேட்க கேட்க எரிச்சலாகவும் மீக்குது, கோபமாகவும் மீக்குது. இதுக்கான பதிலை எங்களோட மௌலையை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் கடைசியில் நான் வாரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா அப்தில்லாஹ் வ அலா ஆலிஹி வ மன் தபிஅ லஹும் இலா இஹ்சானுன் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஹ்தஸிமு ஹபிலில்லாஹி ஜமீஅன் வ லா தஃபர்ரகு. ஸதகல்லாஹுல் அஸீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பிற்பாடு நான் சிறியொரு விடயத்தை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்று உலகளாவிய ரீதியில் இன்று முஸ்லிம்கள் ஒரு பக்கம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில நாடுகளில் முஸ்லிம்கள் உண்ண உணவில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில நாடுகளில் முஸ்லிம்கள் அங்குமில்லை இங்குமில்லாத ஒரு நிலப்பாட்டில் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் சில நாடுகளில் முஸ்லிம் தலைமொத்தமும் இருந்தும் அந்த முஸ்லிம்களுக்கு ஒரு தலைமொத்தம் இல்லாதது போன்று காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று மார்க்கம் எங்களுக்கு எதை கற்றுத் தந்திருக்கின்றது, எந்த அடிப்படையில் நாங்கள் வாழ வேண்டும். இந்த இரண்டு நாடுகளும், அதாவது ஈரானும் அதே போன்று இந்த இஸ்ரேல், இந்த முஸ்லிம்களின் எதிரியான இஸ்ரேல் இன்று இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனை, இவ்வாறான விடயங்கள், இதை நாங்கள் எவ்வாறு விடயத்தில் கண்ணோக்கப்பட வேண்டும், இதை செய்தால் யார் யாருக்கு நாங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும், இது சண்டை பிடிக்கின்றவர்கள் இருவர்களும் முஸ்லிம்களா, காபிர்களா, யகூதிகளா, நசராணிகளா, அல்லது முஸ்லிம்களை அழிக்க வந்த ஒரு ஒரு சமுதாயமா என்று நாங்கள் உள்நோக்கமாக இருந்தால் நிச்சயமாக இது முஸ்லிம்களுக்கும் மற்ற ஏனைய சகோதரர்களுக்கும் நடக்கின்ற பிரச்சனை என்று நாங்கள் கணிப்பிடாமல், நாங்கள் கணிப்பிட வேண்டியது எவ்வாறு என்றால் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் பிரச்சனை என்கின்ற ஒரு கணிப்பீட்டில் பார்க்க வேண்டும். நான் கடந்த அதாவது நேற்றைய தினம் முந்த நாள் முந்த நாள் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு ஜும்மா பயனை நான் கேட்டேன். கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு அதாவது ஃபலாஹி மதரசா, ஃபலாஹில் மதரசாவில் ஓதிய ஒரு ஆலிம் என் எவ்வாறு செல்கின்றார் என்று சொன்னால், நாங்கள் நிச்சயமாக சியாக்களை, சியா மதத்தை, சியா கொடுக்கின்ற ஒரு கொள்கை கோட்பாடுகளை, சியாவின் ஊடாக வருகின்ற கிதாபுக்களை, சியாவின் ஊடாக எழுதப்பட்ட குர்ஆன்களை, சியாவின் மூலமாக ஒவ்வொரு விடயங்களும் எங்களுக்கு அனுபவ ரீதியான விடயங்களை யார் யாரெல்லாம் கற்றுத் தருகின்றார்களோ, அதே போன்று சரியத்துறை சட்டங்களை யார் யாரெல்லாம் சியா மதத்தின் பிரகாரம் சொல்லித் தருகின்றார்களோ அவரை நாங்கள் வெறுக்கின்றோம். அதுக்கு நாங்கள் அனுமதி கொடுப்பது கிடையாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே தத்தம் தெளிவாக கூறியிருக்கின்றான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ஃபஹ்தஸிமு ஹபிலில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹு தாலாவினால் அனுப்பப்பட்ட அந்த கயிறு, அந்த கயிறு என்று சொன்னால் நிச்சயமாக அல் குர்ஆன் அல் ஹதீஸ், அந்த வஹியை நீங்கள் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் கற்று பிணையா பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள். எவ்வாறு இருந்தால் ஃபஹ்தஸிமு ஹபிலில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு என்று சொல்கின்றான். அந்த கயிறு பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அல் குர்ஆனையும் ஹதீஸையும் நபியுடைய வாழ்க்கையும் அல்லாஹ்வுடைய கட்டளையும் கட்டிப்பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, இதிலிருந்து நீங்கள் செய்ய வேண்டாம், பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இந்த இடத்தில் நாங்கள் எவ்வாறு சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், சியா முஸ்லிம்களுக்கும் சுன்னி முஸ்லிம்களுக்கும் இருக்கின்ற வேறுபாடுகள், அவர்களுடைய சரியத்துடைய சட்ட திட்டங்கள் வேறாக இருக்கலாம். அது நாங்கள் மார்க்கத்தின் அடிப்படையில் பார்க்க வேண்டும். இன்று இன்று நடக்கின்ற பிரச்சனை, இன்று நடக்கின்ற முஸ்லிம்களுக்கு அழிவை ஏற்படுத்துகின்றான் இந்த இஸ்ரேல்காரன். இந்த முஸ்லிம்களுக்கு என்ன தலைமத்துவங்கள் எத்தனை இருந்தும் அனைவர்களும் வாய்மூடி மௌனமாக இருக்கின்றார்கள் என்ற சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு சியாவை கொள்கையாக கொண்டு சியா முஸ்லிம்கள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு இஸ்ரேலுக்கு அடிக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவது, அந்த தலைமத்துவத்தை தூக்கி நாங்கள் தலையில் வைப்பது மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்கின்ற ஒரு விடயத்தில் பேசியிருக்கின்ற இந்த உலமாவை பார்த்து நான் கேட்கின்றேன். இன்று நீங்கள் வாழ்கின்ற ஒரு அந்நிய நாட்டில் வாழ்கின்றீர்கள். அந்த அந்நிய நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் நடந்தது, எத்தனையோ விமர்சனங்கள் விமர்சிக்கப்பட்டது. இலங்கை நாட்டில் எத்தனையோ முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள், உடைமைகள் அளிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் நீங்கள் முஸ்லிம்கள் அல்லாத ஒருவனால் தாக்கப்பட்டீர்கள். ஏன் உங்களுடைய ஒலி, உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய குத்துபா பிரசங்கம் இவ்வாறு அமையவில்லை? ஆகவே இது ஒரு நாட்டுக்குரிய பிரச்சனை. நாங்கள் நிச்சயமாக யகூதிகளை அழிக்க வந்த ஒரு தலைவன், அவன் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக யகூதிகளை அழிக்க வந்தவனுக்கு நாங்கள் நிச்சயமாக சப்போர்ட் தெரிவித்தே ஆக வேண்டும். ஒரு நாட்டின் அடிப்படையில் மட்டுமல்ல, எல்லா விடயத்திலும் நாங்கள் நிச்சயமாக சப்போர்ட்டாக இருக்க வேண்டும் இந்த ஈரானுக்கு. ஆகவே இவ்வாறு பயான் செய்கின்ற உலமாக்கள், புத்திஜீவிகள் இலங்கை ஜமியத்துல் உலமாவில் நிச்சயமாக ஒரு கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இந்த இலங்கைக்காக வேண்டி ஈரான் எத்தனை விடயங்களை செய்திருக்கின்றது, பலதரப்பட்ட உதவிகள் செய்திருக்கின்றது. அதே போன்று முஸ்லிம்களுக்கென்று சில விடயங்களையும் அவர்கள் வகுத்துக் கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்தில் நாங்கள் நோக்க வேண்டியது சியா முஸ்லிம் பிரச்சனை அல்ல, மார்க்கத்தில் சரியத்துடைய சட்டங்களை பிரச்சனை அல்ல, இது ஒரு நாட்டு பிரச்சனை என்கின்ற அடிப்படையில் நிச்சயமாக இந்த ஈரான் என்கின்ற நாட்டுக்கு நாங்கள் வளமையான வள வலுப்போடு நாங்கள் சப்போர்ட்டை தெரிவிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பிரார்த்தனை தெரிவிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் தான் நிச்சயமாக ஒப்புக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். ஆகவே எங்களுடைய மார்க்கத்தில் சரியத்துடைய சட்டங்களுக்கு பின்னால் வருகின்ற போதுதான் நாங்கள் சியா முஸ்லிம்கள் சுன்னி முஸ்லிம்கள் என்கின்ற ஒரு அடிப்படைக்கு நாங்கள் தள்ளப்பட வேண்டும். மாறாக இதை எடுத்துக்கொண்டு இந்த சியா சுன்னி முஸ்லிம் என்கின்ற பிரச்சனையை எடுத்துக்கொண்டு ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு நடக்கின்ற பிரச்சனையில் நாங்கள் நிச்சயமாக ஒரு நாட்டை பிரித்து பார்த்து இவர்கள் சியாக்கள், இவர்கள் அவர்களுக்கு அளிக்கின்றார்கள், நாங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடாது, அந்த தலைமைத்துவத்துக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடாது என்பது அது மூடத்தனமான வார்த்தை என்பதை அந்த உலமா புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இவ்வாறு விமர்சிக்கின்ற அனைவர்களும் புரிந்து நிச்சயமாக ஒரு ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்கின்றது என்கின்றதோடு நாங்கள் அனைவர்களும் இன்று நடக்கின்ற இந்த போரில் நிச்சயமாக அல்லாஹு தாலா மேலும் மேலும் அந்த உதவிகளை அல்லாஹு தாலா ஈரானுக்கு கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதை தவிர சுன்னி சியா என்கின்ற பிரச்சனை நாங்கள் உள்நோக்காமல் இருப்பது மிகவும் சிறந்ததாகும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மை மக்களே, எங்களோட மௌலவி இவருக்கு பதில் கொடுத்தாரு. இப்போ நானும் கொஞ்சம் கொடுக்க வேணும். இவன் எல்லாம் மனுஷனாவே நாங்கள் மதிக்க மாட்டோம். எங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமாக்கி இந்த பயானையும் அந்த ஊர் மக்கள் கேட்டுக்கொண்டு இந்திக்கிறாங்கண்டு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இதுக்கான தெளிவு கிடைக்கும். ஏண்டா அப்பாவி, மக்களை கொல்ற நேரம், அந்த சின்ன சிறு பிள்ளைகள் பசியில் வாடுற நேரம், சாப்பாடு கியூலேருந்து எடுக்கிற நேரம், அங்கேயும் அட்டாக் பண்ணி அவங்கள பிள்ளைகள் எல்லாமே மௌத்து. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாதவனுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி ஈரானுக்கு சப்போர்ட் பண்ண வேணாம், அவட்ட தலைமைத்துவத்துக்கு கீழே இல்லை நாங்கள் இருக்கிறே. அவங்க ஷியா முஸ்லீம் எப்படி பார்க்குறான்கள் பாருங்க. ஷியா முஸ்லீம் சுன்னி முஸ்லீம் எல்லாம் பார்த்து கொள்ளட்டும். நீ எல்லாம் இதெல்லாம் பேசாதே, உனக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு தகுதியே இல்லைடா. கொழும்புல மட்டும் ராஜா நீ வந்து இதே மாதிரி பயான் செஞ்சேன்னு வச்சுக்கோ, உன்னை கல்லாலே அடிச்சு பண்ணாங்க. பைத்தியக்கார மூதேவி, எங்கே இருந்துடா வாரிங்க நீங்கள் எல்லாம்? நாங்கள் நினைக்கிறேன் நீங்கள் எல்லாம் மொசாத்க்கு மாமா வேலை பார்க்குறவனா ஐக்கியம். ஸ்ரீலங்காவில் முஸ்லீம் மக்களுக்கு பிரச்சனை வந்துச்சு, தமிழ் மக்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. நாட்டு மக்கள்ன்ற ரீதியில் சிங்களம் தமிழ் முஸ்லீம் எல்லாம் ஒன்றாயிருந்து போராட்டமும் நடத்தி வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாடு அமைதியாக போயிட்டு கொண்டிருக்கு. அந்த நேரம் இவர்கள் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசல. பெலஸ்தீனுக்கு அடிக்கிற நேரம் வாயை திறந்தே பேசல. இப்போ கொண்டுக்கிறாரு ஷியா சுன்னி முஸ்லீம்டு. அடே சதாம் ஹுசைனும் சுன்னி முஸ்லீம் தான். அப்போ ஈராக்கில் தூக்கில் போடுற நேரம் வாயை பொத்தி கொண்டு தானே இருந்தீங்க, அப்போ பேசுறீங்க. மரத்தரக சொல்கிறேன், ஷியா முஸ்லீம் எல்லாம் பார்த்து கொள்வான், நீ உன்ட வாயை பொத்தி கொண்டு இரி. கொழும்புல வந்து மட்டும் இதே மாதிரி பயான் பண்ணிடாது. கொழும்புல மட்டும் இல்லை, சில ஏரியாக்கள் இருக்கி அங்கேயும் போயிட்டுறாது. என்ன ஃபேமஸ் ஆகிறதுக்காக பேசுகிறீங்க இதே மாதிரி? உலகத்தில் உள்ள எட்டுநூறு கோடி மக்களில் ஆறுநூறு கோடி மக்களுக்கு தெரியும் இந்த இஸ்ரேல்காரன் போடாத கூத்து இல்லை அமெரிக்காவோட சேர்ந்து. இதையும் வேடிக்கை பார்க்குற சில கூட்டங்கள் இருக்குது. அந்த கூட்டத்தில் ஒத்தனா நீங்கள் இருங்கடா, ஆனால் துரோகியாக இருக்காதீங்க. நீங்கள் எல்லாம் துரோகிடா. மரத்தரக்க நீ மவனே வாயை திறந்து இதே மாதிரி ஒரு பயான் ஒன்று பண்ணுவேன், உனக்கு என்கேகேஎன் டீமால் வார பதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எங்கள்கிட்ட ஃபாலோவர்ஸ் கிட்ட உன்னைய நாங்கள் ஒப்படைச்சிடுவோம். அவங்க உன்னைய கிழிக்கிற கிளி இருக்கித்தானே, அந்த கிளியை உன்னோட ஃபோட்டோவை போட்டு அந்த ஆடியோ வந்து பின்னுக்கால வரும். அதை கேட்குறதுக்கு உனக்கு விருப்பமாக இருந்தால் இதுக்கு மேலே இதே மாதிரி பயானை நீ முன் மேற்கொண்டு நடத்தி கொண்டு போ. சோத்த தின்றியா இல்லாட்டி பீய தின்றியா? பைத்தியக்கார மூதேவிகள், எந்த நேரம் என்ன பேசணும்னு உங்களுக்கு தெரியாடா. நீங்கள்லாம் எப்படியாப்பட்ட ஆள்னு நான் சொல்லவா? ஒருவேளை பெஞ்சமின் நெத்தன்யாகு ஸ்ரீலங்காவுக்கு வந்தால் அவனை welcome பண்ணுற முஸ்லீமாக நீ தான் வந்து இருப்பாய் ஏர்போர்ட்டில் அவனை வரவேற்கிறதுக்கு. சொல்லி வேலை இல்லை, நாய் வேலை செய்யாதீங்கடா. இதுக்கு மேலே உங்களுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எனிவே my மக்களே, இவனுக்கு என்னென்ன பேசலுமோ என்னென்ன சொல்லலுமோ உங்களோட கொமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.